எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போறது
நல்ல சூப்பரான ரெண்டு வகையான paneer masala சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு பார்க்க போகிறோம்.
வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போது ஃபஸ்ட்டு மசாலா தூள் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன், அது காஞ்சிட்ருக்கு. ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஒரு மூணு வரமிளகாய், ஒரு மூணு கிராம்பு, அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதெல்லாம் சேர்த்து சட்டியில் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து மிதமான தீயில வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கருகிடக்கூடாது. இதை ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக அதை எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் பொடியை அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அதே சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு மூணு கிராம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி, இதெல்லாம் சேர்த்து வதக்குங்க. இப்போ எல்லாமே வந்து ஒரு வாசனை வந்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயமும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே வந்து ஒரு மீடியமாக வதங்கட்டும். இதில் ஒரு ஆறு காஷ்மீரி வரமிளகா, ஆறுலேருந்து எட்டு காஷ்மீரி வரமிளகாவும் மூணு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு மீடியமாக இதை வந்து ஃப்ரை பண்ணுங்கள். இப்போது தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வதக்கிட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க கரகரப்பாக. இப்போது அதே சட்டியில் நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயும் நெய்யும் சேர்ந்த மாதிரி ஊற்றிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்த அந்த பொடியை அதில் சேர்த்துக்கலாம். அதோட மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுப்பை ரொம்ப லோவாக வச்சுக்கோங்க. இப்போ நான் ரெண்டு குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நீங்கள் பெருசாகவும் கட் பண்ணி போடலாம், சின்னதாகவும் கட் பண்ணி போடலாம். இது அந்த மசாலாவில் போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு குக் பண்ணுங்கள். ரொம்ப அதிகமாக வேக வச்சிங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் க்ரன்ச்சியாக வேக வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய மசாலாவும் கலந்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சப்பாத்திக்கு நல்லா திக்காக மசாலா வேணும் அப்படின்னா கம்மியாக தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இந்த மசாலா நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா பன்னீரை வந்து நம்ம கட் பண்ணி தண்ணியில் நான் போட்டு வச்சுருக்கேன். ஒரே ஒரு பன்னீர் தான். அந்த பன்னீர் வந்து இதில் நான் சேர்த்துட்டேன். இதை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மிதமான தீயில வந்து இதை வந்து குக் பண்ணுங்கள் பன்னீரை.
ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மிதமாக இந்த மாதிரி கரண்டியை வச்சு லைட்டாக கிளறி விட்டு குக் பண்ணுங்கள். நல்லா வந்து பன்னீர் வந்து இதில் கொதிச்சதுக்கப்புறமா கடைசியாக வந்து காஞ்ச வெந்தய இலையும் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் மேலே தூவினீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் கடைசியாக முக்கியமானது என்னென்னா கொஞ்சமாக வந்து இதில் லாஸ்ட்டாக நெய் சேர்த்துக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்திங்க அப்படின்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போது சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பரான கேப்சிகம் paneer masala அருமையாக தயாராகிருச்சு. இது சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப சூப்பராக சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்த ரெசிபி என்னன்னு நம்ம பார்க்கலாம்.
நம்ம சிம்பிளாக செய்யக்கூடிய paneer masala பார்க்கலாம். நான் கொஞ்சமாக வந்து நெய் ஊற்றிருக்கேன். நெய் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு முந்திரி வந்து சேர்த்துருக்கேன். முந்திரி வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மசாலாய்க்கு ஏற்ற மாதிரி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நான் போட்டிருக்கேன். இப்போது இதோட ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இதையும் ஃப்ரை பண்ணிவிட்டு இதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதையும் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி விடலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி மீடியமாக உள்ள தக்காளி தான் சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் இன்னும் போதும். அதிகமாக போட்டோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பாக கொஞ்சம் டேஸ்ட் கொடுத்துரும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மசாலையை அரைச்சி வத வச்சுக்கோங்க. நெய் சேர்த்து பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா பட்டர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பிரியாணி இலையும் சேர்த்துட்டு ஒரு பெரிய துண்டளவுக்கு பட்டை அதை ரெண்டாக உடச்சி போடுறேன். இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் ஒரு நாலு கிராம்பும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த சோம்பு ஃப்ளேவர் வேணாம் அப்படின்னா இப்போது நீங்கள் இதில் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு எல்லாம் வாசனை வந்து பொரிஞ்சதும் நம்ம வதக்கணும் இல்லையா, வெங்காயம் தக்காளி விழுது அதெல்லாம் ஆற வச்சு இந்த மாதிரி அரைச்சி இதில் வந்து கிரேவி மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கிறது வந்து கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி அரைச்சி சேர்த்துட்டு தனியாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதோட கரம் மசாலா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதில் வந்து நம்ம கொஞ்சம் வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் தான் காரம், லைட்டாக வந்து கொஞ்சம் கலர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் வந்து கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டுட்டு இந்த மசாலா ஜஸ்ட் ஒரு கொதி வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணும் அந்த மாதிரி நமக்கு இப்போ கிரேவியாக நல்லா சாப்பிடணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ தண்ணி வந்து நமக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து காஞ்ச வெந்தய இலையை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் போட்டுட்டு சேர்த்துட்டு நான் கொஞ்சம் கொதி வர விடலாம். ஜஸ்ட் ஒரு கொதி வந்தால் போதும், ஏன்னா ஏற்கனவே வதங்கின வெங்காயம் தான் இது. இப்போ பாருங்க, இந்த மாதிரி கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வீட்லயே செஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா பன்னீர், இந்த பன்னீரை இதுல நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பன்னீர் சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் இந்த மசாலாவோட கொஞ்சம் கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அடுப்பு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நான் கொஞ்சம் இருக்கிற மீதி இருக்கிற அந்த கொத்தமல்லி இதெல்லாம் போட்டிருக்கேன். போட்டுட்டு கடைசியா வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நெய் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப வாசனையா இருக்கும். கடைசியா நெய் சேர்த்துட்டு நம்ம இறக்கணும் அப்படின்னா சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு paneer masala ரொம்ப டேஸ்டியா இருக்கும். காரமா கொஞ்சம் மிதமான காரமோட ரொம்ப அருமையா இருக்கும். இதுல உப்பு டேஸ்ட் எல்லாம் நான் பாத்துக்கிறேன். உப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியா இருக்கு, அதனால உப்பு சேர்த்திருக்கேன். இப்ப பாருங்க, பன்னீர் வந்து ரொம்ப அருமையா தயார் பண்ணியாச்சு. இது சூப்பரா சப்பாத்திக்கு சூப்பரா இருக்கும். அப்புறம் வந்து பூரிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா இதை செஞ்சு பாருங்க. இந்த வாரம் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்க. இந்த paneer masala செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் வந்திருக்கேன், கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. நான் இன்னொன்று சூப்பரான ஒரு வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.